தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நிலவு ஒளியில், அதாவது சந்திரன் உடைய ஒளியில், நிலவு ஒளியில் கிரிவலம் செல்வதால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? அதாவது சந்திரன் அப்படின்றதே மனோகாரகன், மனதை ஆளக்கூடியவன். மனக்குழப்பங்கள், மன சங்கட்டங்கள், ஒரு வகையான வேதனைகள், குழப்பங்கள் இருக்கிறவங்க கிரிவலம் போயிட்டிங்கன்னா தெளிவாகி போயிடுவீங்க. ஸோ போயிட்டு வாங்க. அந்த அந்த ஒரு 3-4 மணி நேரம் நீங்கள் அந்த சந்திரனுடைய ஒளியில் நடக்கும்போது அந்த சந்திரனுடைய ஒளியாகப்பட்டது உங்கள் தலைமையில் விழும்போதுங்க உடைய மனக்குழப்ப சங்கட்டங்களாகப்பட்டது விலகுங்க. ஆன்மீக நலங்கள் உண்டாகுங்க. சிவனுடைய அருள் கிட்டுங்க. நினைத்த காரியம் கை கூடுங்க. நினைத்தபடி நிறைவேறுங்க. நியாயமான கோரிக்கைகள் நிச்சயம் கை கொடுக்குங்க. திருமண தோஷங்கள் விலகி திருமணம் விரைவில் நடைபெற வாய்ப்பு கொடுக்குங்க. குழந்தை செல்வங்கள் கொடுக்குங்க. நன்மகப்பேறு வாய்ப்புகள் கொடுக்குங்க. பகைகள் விலகுங்க. உறவுகள் உறவாடுங்க. உடல் உறுதி பெறுங்க. நீடித்த நோயிலிருந்து விடுபடுகின்ற நிவாரணங்கள்ன்றது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. புகழ் பொருள் கிடைக்கும். தொழிலில் விருத்தி முன்னேற்றங்கள் ஆகப்பட்டதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. இவ்வளோ விஷயமே நமக்கு வந்து கிடைக்குங்களாம்மா. அதனால் கிரிவலம் போவோம், நம்முடைய பிரச்சனைகளை நீக்குவோம். கிரி அப்படின்னா மலைங்க. மலையை வலம் வரும்போது அண்ணாமலையாருடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அண்ணாமலையாருக்கு அரோகரா.